shivangiக்கு கல்யாணம் ஆக போகுதுப்பா, அதுவுமே அவங்க கூடவே இருக்கிற ஒரு கோ ஆர்டிஸ்டோட தான் கல்யாணம் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து நிறைய விஷயம் இந்த மாதிரி போயிட்டுருக்கு. அதுக்கு shivangi என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Super singer, Cooku with Comali இந்த மாதிரி ஷோ மூலமாக ரொம்பவே பிரபலமானவங்க தான் shivangi. எவ்வளோ க்யூட்டாக பேசுவாங்க, எவ்வளோ அழகாக பாடுவாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவங்களுக்கு லட்சக்கணக்கான ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்ட் டேஸாக பார்த்தீங்க அப்படின்னா ஆல்பம் சாங்ஸ்லாம் நிறைய ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, நிறைய ரீல்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ shivangiயை வந்து நிறைய பேருக்கு ரொம்பவே பிடிக்கும். அவங்களோட அந்த பாட்டு இருக்கு இல்லையா, அதை கேட்டுகிட்டே இருக்கலாம், அந்தளவுக்கு ரொம்ப அழகாக பாடுவாங்க. இப்போ அவங்களோட கல்யாண பேச்சு ரீசெண்டாக போயிட்டுருக்கு. அதுக்கு வந்து அவங்களோட சோஷியல் மீடியா பக்கத்தில் Q&A session ஒன்று வச்சுருந்தாங்க shivangi. அதில் இந்த கேள்வியை கேட்ட ஒரு ஃபேனுக்கு தான் வந்து பதில் சொல்லியிருக்காங்க shivangi. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதெல்லாம் உண்மையே கிடையாது, இதெல்லாம் சுத்த பொய், இந்த மாதிரி வதந்தியெல்லாம் பரப்புறவங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி பேசி வதந்திகளை கிளப்பி எனக்கு அந்த ஐடியாவே கிடையாது. 2-3 இயர்ஸ்க்கு வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிற எந்த ஒரு ஐடியாவும் கிடையாது. இப்போ நான் லீட் பண்ணிட்டு இருக்க லைஃப்லேயே ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நான் எதை பற்றியும் இப்போ யோசிக்க மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் கோ ஆர்டிஸ்ட்டை வந்து நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா, அதுலேயுமே உண்மை கிடையாது, சான்ஸே இல்லை அப்படின்னு ரொம்ப கோவமாக shivangi இந்த ஒரு கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து யாருக்கெல்லாம் shivangiயை ரொம்ப பிடிக்கும், அவங்களோட க்யூட்டான பேச்சும் அந்த அழகான ஒரு பாடுற ஒரு திறமையும் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.